திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்தில் சுமார் ஒரு மாதமாக தவித்து வந்த பிரிட்டன் போர் விமானம் ஒரு வழியாக கேரளாவை விட்டு விடைபெற்றது. அப்படி என்ன தொழில்நுட்ப கோளாறு அந்த விமானத்தில் என்பன குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
F thirty five B அமெரிக்காவின் ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானமாகும். ரேடாரின் கண்ணுக்கும் புலப்படாத இந்த போர் விமானம் பிரிட்டன் ராயல் கடற்படைக்கு சொந்தமானது. அமெரிக்கா, பிரிட்டன், இத்தாலி ஆகிய நாடுகளிடம் மட்டுமே இருப்பதாக கூறப்படும் இந்த ரக விமானம் போர்க்களத்தில் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. போர்க்களத்தின் முழு காட்சியையும் விமானிகளுக்கு காட்டும் தொழில்நுட்ப சென்சார்கள் கொண்டிருக்கும் இந்த விமானம் ஐம்பத்தி ஓர் அடி நீளமும் ஏழாயிரம் கிலோ எடையை சுமந்து செல்லும் திறனுடையது. இதன் இந்திய மதிப்பு எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் என்கின்றனர்.
Perhaps most boldly of all, the F thirty-five B is capable of transitioning from horizontal to vertical flight with a push of a button, using directional thrust and a massive vertical turbofan engine hidden within the plane's body, making it possible to land like a helicopter on the relatively small amphibious assault ships of the U S Marines. This is the insane engineering of the F thirty-five B.
இந்த போர் விமானம் கடந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி கேரள கடற்கரையில் இருந்து நூறு கடல் மைல் தூரத்தில் பயிற்சி நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது குறைந்த எரிபொருள் மற்றும் ஹைட்ராலிக் அமைப்பு செயலிழப்பு காரணமாக திருவனந்தபுரத்திற்கு திருப்பி அனுப்பிவிடப்பட்டதாக பிரிட்டனின் கடற்படை தெரிவித்தது. இதனால் பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் F thirty five B போர் விமானத்தின் ஸ்டெல்த் கோட்டிங், சென்சார் ஸ்வீட்ஸ் மற்றும் டேட்டா சிஸ்டம்ஸ் பாதுகாப்பானதா என்பது குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டன. திருவனந்தபுரம் விமான நிலைய ஓடுதளத்தில் தனியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த F thirty five B விமானம் கேரளாவின் பருவமழையில் நனையும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் நகைச்சுவைகளும் மீம்சுகளும் உருவாக காரணமாக அமைந்தன. கடவுளின் சொந்த நாடு என்று வர்ணிக்கப்படும் கேரளாவின் இயற்கை அழகை விட்டு இந்த விமானம் வெளியேற விரும்பவில்லை என்று பலரும் கூறத் தொடங்கினர். இந்நிலையில் இரண்டு வாரங்களுக்கு முன் வந்திறங்கிய பிரிட்டனை சேர்ந்த பதினான்கு பொறியாளர்கள் கொண்ட குழு F thirty five B விமானத்தை ஆய்வு செய்து பழுது பார்க்க அனுப்பியது. அவர்கள் மேற்கொண்ட கடினமான முயற்சியின் பலனாக தற்போது விமானம் சரி செய்யப்பட்டு பறந்து சென்றுள்ளது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, விமானத்தை சும்மா நிறுத்த முடியுமா என திருவனந்தபுரம் விமான நிலைய நிர்வாகம் பார்க்கிங் கட்டணத்தை போட்டு தீட்டியுள்ளது. ஆம், எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள விமானம்னா சும்மா சேஃப்டி வேண்டாமா என்பது போல் வசூலித்துள்ளது. விமானத்தை சுற்றி பாதுகாப்பு படை வீரர் பிரத்யேக கண்காணிப்புக்காக நாள் ஒன்றுக்கு இருபத்தி ஆறாயிரம் வீதம் இந்நாள் வரை போர் விமானம் நின்றதற்கு ஒன்பது லட்சத்து பத்தொன்பதாயிரம் வசூலித்துள்ளது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.